அவர்களுக்கு உங்களுடைய வணக்கத்தை வாழ்த்துக்களை தெரிவிங்கள். டாக்டர் ஜெகன்மூர்த்தியார், டாக்டர் ஜெகன்மூர்த்தியார், புரட்சி தமிழர் எடப்பாடியார், புரட்சி தமிழர் எடப்பாடியார், டாக்டர் ஜெகன்மூர்த்தியார், டாக்டர் ஜெகன்மூர்த்தியார், புரட்சி தமிழர் எடப்பாடியார், புரட்சி தமிழர் எடப்பாடியார், புரட்சி பாரதம், புரட்சி பாரதம். அனைவரும் தங்களுடைய கொடிகளை உயர்த்தி இருவரும் தலைவர்களுக்கு உற்சாகமான வரவேற்பை வாழ்த்துக்களை தெரிவிங்கள். தங்களுடைய கரகோஷத்தை தெரிவிங்கள். இரு தலைவர்களும் இதோ உங்களை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். வாருங்கள், வாழ்த்துங்கள், வாழ்த்துங்கள், வரவேற்பு கொடுங்கள். ஆமா, இப்பொழுது ஆஹா. இரு தலைவர்களும் இணைந்து இப்பொழுது மாநாட்டினுடைய கொடியை ஏற்ற இருக்கிறார்கள். உங்களுடைய உற்சாகமான கரகோஷத்தோடு இரு தலைவர்களுக்கும் தங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிங்கள். டாக்டர் ஜெகன்மூர்த்தியார், டாக்டர் ஜெகன்மூர்த்தியார், டாக்டர் ஜெகன்மூர்த்தியார், புரட்சி தமிழர் எடப்பாடியார், புரட்சி தமிழர் எடப்பாடியார், புரட்சி தமிழர் எடப்பாடியார், டாக்டர் ஜெகன்மூர்த்தியார், டாக்டர் ஜெகன்மூர்த்தியார், புரட்சி தமிழர் எடப்பாடியார், புரட்சி.